எந்த பழத்தில் 25% காற்று உள்ளது? ஆப்பிள், வாழைப்பழம், திராட்சை, மாதுளை. சரியான விடை ஆப்பிள். மனித தலையில் தோராயமாக எத்தனை முடிகள் உள்ளன? 50 to 60 ஆயிரம் வரை, 1.15 லட்சம் வரை, 1.52 லட்சம் வரை, 3 லட்சம் வரை. சரியான விடை 1.15 லட்சம் வரை. பிறந்து எத்தனை நாளுக்கு பிறகு ஒரு குழந்தை சிரிக்க கற்றுக்கொள்கிறது? 15 நாட்கள், 45 நாட்கள், 1 மாதம், 2 மாதங்கள். சரியான விடை 1 மாதம். யூடியூப்பில் முதல் வீடியோ எப்போது பதிவேற்றப்பட்டது? 2004, 2006, 2007, 2005. சரியான விடை 2005. இந்தியாவில் மிகவும் தூய்மையான நகரம் எது? இந்தூர், டெல்லி, மும்பை, நாக்பூர். சரியான விடை இந்தூர். 3 ஆண்டுகள் தூங்கும் உயிரினம் எது? நீர் யானை, கடல் நத்தை, ஓநாய், முள்ளம்பன்றி. சரியான விடை கடல் நத்தை. இந்தியாவில் எந்த மாநிலம் அதிக தண்ணீரை பயன்படுத்துகிறது? டெல்லி, கோவா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம்.
சரியான விடை மகாராஷ்டிரா. ஆரோக்கியமான மனிதனின் கண்கள் எவ்வளவு தூரம் பார்க்க முடியும்? 5 kilometre, 8 kilometre, 2 kilometre, 20 kilometre. சரியான விடை 20 கிலோமீட்டர். பூனையின் சராசரி ஆயுள் காலம் என்ன? 20 ஆண்டுகள், 18 ஆண்டுகள், 12 ஆண்டுகள், 15 ஆண்டுகள். சரியான விடை 20 ஆண்டுகள். எந்த உயிரினத்தின் இதயம் கார் அளவுக்கு பெரியது? யானை, நீலத்திமிங்கலம், ஒட்டகச்சிவிங்கி, காண்டாமிருகம். சரியான விடை நீலத்திமிங்கலம். எந்த விலங்கு எல்லாவற்றையும் இரட்டிப்பாக பார்க்கிறது? ஒட்டகச்சிவிங்கி, ஓநாய், யானை, ஒட்டகம். சரியான விடை யானை. தினமும் நிறம் மாறும் மலை எது? அயர்ஸ் ஹில், கைலாஸ் மலை, கஞ்சன்ஜங்கா, எவரெஸ்ட் சிகரம். சரியான விடை அயர்ஸ் ஹில். இந்தியாவில் எந்த மாநிலம் சொர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது? பீகார், ஜம்மு காஷ்மீர், அசாம், ஜார்க்கண்டா.
சரியான விடை ஜம்மு காஷ்மீர். எந்த நாட்டில் முதன் முதலில் வைரம் கண்டுபிடிக்கப்பட்டது? சீனா, கனடா, இந்தியா, ஜப்பான். சரியான விடை இந்தியா. மூளையை கூர்மைப்படுத்த ஒருவர் தினமும் காலையில் என்ன சாப்பிட வேண்டும்? முந்திரி, பாதாம், மாதுளை, கீரை. சரியான விடை கீரை. ஒளி ஆண்டு என்பது பின்வரும் எந்த இயற்பியல் அளவின் அலகு? வேகம், ஆற்றல், தீவிரம், தூரம். சரியான விடை தூரம். உலகில் அதிக மணம் கொண்ட மலர் எது? கார்டேனியா, ரோஜா, தாமரை, மல்லிகை. சரியான பதில் கார்டேனியா. இந்தியாவில் தேசிய விவசாயிகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? 1 ஜனவரி, 23 டிசம்பர், 2 பிப்ரவரி, 15 ஆகஸ்ட். சரியான விடை 23 டிசம்பர். இந்தியாவின் ராக்கெட் மேன் என்று அழைக்கப்படுபவர் யார்? Newton, Narendra Modi, doctor K Sivan, APK Abdul Kalam.
சரியான விடை டாக்டர் கே சிவன். கருப்பு உருளைக்கிழங்கு எந்த நாட்டில் காணப்படுகிறது? India, America, Japan, China. சரியான விடை அமெரிக்கா. எந்த நாட்டில் சமோசா சாப்பிடுவதை தடை செய்யப்பட்டுள்ளது? Somalia, India, Brazil, Russia. சரியான விடை சோமாலியா. அதிக முட்டையிடும் பறவை எது? புறா, கிளி, காகம், தீக்கோழி. சரியான விடை தீக்கோழி. கேரட் சாப்பிடுவதால் எந்த நோய் குணமாகும்? கண் பார்வை, புற்றுநோய், சர்க்கரை, சின்னம்மை. சரியான விடை கண் பார்வை. சூரியகாந்தி எந்த நாட்டின் தேசிய மலர்? Russia, France, Ukraine, Cambodia. சரியான விடை உக்ரைன். எந்த பழத்தில் 85% தண்ணீர் உள்ளது? மாம்பழம், ஆரஞ்சு, கொய்யா, மாதுளை.
சரியான விடை ஆரஞ்சு. எந்த உயிரினம் வாரக்கணக்கில் தண்ணீர் குடிக்காதது? யானை, ஆடு, ஒட்டகம், புலி. சரியான விடை ஒட்டகம்.